Ammachi vaithiyam. இன்று நம்ம ஒரு அருமையான ஒரு கீரையில் ஒரு கொழுக்கட்டை மாதிரி செய்வோம். அது என்னென்னா, இந்த பாருங்க, இது வந்து சண்டிக்கீரை. இது பேர் என்னென்னா சண்டிக்கீரை. இந்த கீரை பேர் சண்டிக்கீரை. இந்த கீரையை நம்ம வந்து இதை எடுத்து நல்லா பெரிய பெரிய தலையை எடுத்து நல்லா நீட்டாக கழுவி வச்சுக்கணும். இது வந்து சோம்பு பாருங்க, இது வந்து சோம்பு அரிசி கொஞ்சம் போட்டு, அரிசி துவரம்பருப்பு ரெண்டையும் வந்து அரிசி ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு கால் டம்ளர் போட்டுக்கோங்க. போட்டு ஊற வச்சு நல்லா அதை மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. பூண்டு, சோம்பு, ஜீரகம், மிளகா, ஒரு மிளகா போட்டு எல்லாம் அடித்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க. அடித்து வச்சுக்கிட்டு அதில் வந்து அதை தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அடித்து வச்சுக்கிட்டு இந்த தழை இருக்குது பாருங்கள், இது வந்து இந்த பின்னாடி பக்கம், இந்த பின்னாடி பக்கத்தில் இங்கே வந்து ஃபுல்லாக மேலே தடவிடுங்க. தடவிட்டு இதை வந்து இப்படி மடிக்கணும். இப்படி மடித்து இப்படி இப்படி சுற்றி இட்லி பிள்ளை இப்படி வைக்கணும். அதை தடவி இப்படி இட்லி பிள்ளை இப்படி வச்சுருங்க. இப்படியே வரிசையாக அடுக்கி அடுக்கி வச்சுருங்க. எல்லா தலைங்களுமே வச்சு வெந்துடும். 5 நிமிஷம் அடுப்பு இட்லி குக்கரில் வச்சுருங்க. தட்டில் இதை அடுக்கி வச்சு வச்சுருங்க. 5 நிமிஷம் கழித்து அது வெந்தவுடனே அதை எடுத்து பாருங்கள். இதுதான் அந்த கொழுக்கட்டை. இது வந்து பார்க்க கொழுக்கட்டை மாதிரி இருக்கும், ஆனால் இது கீரை. கீரையில் அந்த அரிசி துவரம் பருப்பு எல்லாம் கலந்ததை கலவையை போட்டு அதில் தேய்ச்சி விட்டு அதை மடக்கி வச்சோம்னாக்கா இப்படி கொழுக்கட்டையாக மாறிடும். இதை சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது இது. இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு இது மாதிரி நிறையா அடிக்கடி ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்குமே. அடிக்கடி இது செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் இதை நாங்கள் அடிக்கடி செய்வோம். அதை இன்றைக்கி உங்களுக்கு இந்த கீரையை கொண்டு வந்து நாங்கள் அதனால தான் உங்களுக்கு காட்டினோம். இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.